அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
சித்தர்களை பணிந்து வணங்குங்கள். இந்த பேரண்டமாக விளங்கும் இறைவனின் கருணையாலே இவ்வுலக மக்களுக்கு அவதரித்து கொண்டிருப்பவர்கள் சித்தர்கள். அந்த அற்புத சீலர்களாலே மொழி, கலைகள், பண்பாடு, உணவு, மருந்து அனைத்தும் மக்களுக்கு காணிக்கையாக்கப்பட்டுள்ளது. மதி என்பது சந்திரன், புத்தி என்ற பல பெயர்களில் கூறுவதுண்டு. மதியான சந்திரகலையில் வலது துவாரத்தில் மூச்சு ஓடினால் மாய விதியை ஒதுக்கி வாழ முடியாது. இடகலையில் கதியை அடக்கி மதியில் விடுபவரே விதியை வென்ற சித்தர்கள் ஆவர். இடகலையான சூரிய கலையில் மூச்சை வைத்து சுழுமுனையில் நிலைக்கச் செய்து பேரண்டத்தின் ஆற்றலை பெறுவதற்கு எந்த அளவிற்கு நீங்கள் பக்குவப்படுகின்றீர்களோ, எந்த அளவு பாவங்களற்ற நிலையில் வினையற்று இருக்கின்றீர்களோ, அந்த அளவிற்கு சித்தாந்த பாதையில் உயர்கின்றீர்கள் என்று பொருள். அப்போதுதான் சித்தர்கள் கூறுகின்ற கருத்துக்களை உங்களால் சரியாக புரிந்து கொள்ள இயலும். இதனை உணராத பக்குவமற்ற பாவங்கள் நிறைந்த ஆத்மாக்களுக்கு எவ்வளவு கீழிறங்கி உண்மையை உடைத்து கூறினாலும் அவர்களுக்கு விளங்கவே விளங்காது, சரியாக புரிந்து கொள்ளவும் இயலாது. தங்களின் அறிவால் ஆதாயம் தேடியே அலைந்து வினையால் உண்டான பாவங்களின் தாக்கத்தினை உணராமல் பற்பல பிறவிகள் எடுத்து ஆன்மாவின் நிலையை உணராமல் மீண்டும் பிறவிப்பிணியிலே வீழ்ந்து கொண்டிருப்பர். ஆக புத்திசாலிகள் சூழ்ச்சியும் வினையும் உடையோராகவே இருப்பர். அவர்கள் ஆபத்துக்குரியவர்கள். ஆனால் அறிவை வென்றவர்கள் பிறநலன் பேணி நன்மை விளைவிப்பவராக இருப்பர். போற்றுதற்குரிய செயல்களை செய்வர். உலகோர் யாவரும் புத்திசாலிகளாக இருப்பதால் நிச்சயம் பிறவிப்பிணி உண்டு. அறிவை இழந்து பொருளுக்கு அலையும் புத்திசாலிகளுக்கு மெய்ப்பொருளை உணர்த்தி பிறவிப்பிணியில் இருந்து மீள்வதற்காகவே சித்தர்கள் மக்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். எத்தனையோ விதமான வழிமுறைகளை சொல்லியிருந்தாலும் மனிதர்களின் ஆசை கதவுகள் பாவ வாசலையே திறக்கின்றன என்று சித்தர்கள் வருத்தப்பட்டு தன்னை வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. சுருக்கமாக அதை செய்யாதீர்கள், இதனை செய்யுங்கள் என்று கூறி தர்மத்தை அறத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், அது பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்கும் என்று கூறியவர்கள் சித்தர்கள். ஆனால் அறத்தை மறந்து கடவுள் பெயரில் பக்தியின் பெயரில் பரிகாரம் செய்யும் மூடர்களை என்னவென்று சொல்வது? வாழ்க்கையை சொர்க்கமாக்கத் தெரியாதோர் சொர்க்கவாசலை தேடி அலைகின்றனர். வாழ்வை சொர்க்கமாக்கிய சித்தர்களின் அருளுரைகள் பலரில் சிலருக்கும் சிலரில் சிலருக்கும் அந்த சிலரில் சிலருக்கும் மட்டுமே விதியை வீழ்த்தி மெய்ப்பொருள் வாழ்வை உணர்த்துகிறது. இன்னும் எத்தனையோ உண்மைகளை சித்தர்கள் வெளிப்படையாக கூறியும் புரியாத மானுடர்களால் அவர்கள் மக்களை விட்டு விலகி மௌனியாக இருக்கின்றனர். உங்களின் இலக்கு லட்சியத்திற்காக எவையெல்லாம் இழக்கின்றீரோ அதை நீங்கள் புதுப்பிக்க முடியும். ஆனால் உங்கள் லட்சியத்தை அர்ப்பணிப்பால் மட்டுமே பெற முடியும். துறவு என்பது விஞ்ஞானமல்ல. அதை ஆதாரத்தோடு நிரூபிக்கும் விஞ்ஞானியும் துறவி அல்ல. ஆன்மீகம் என்பது அனுபவித்து உணர வேண்டியது. தெய்வத்தை தன்னுள் உணர வைத்தவனே துறவி என சொல்கிறது தமிழனின் சித்தாந்தம். கண் தெரியாதவர்கள் இந்த உலகை காண முடியாது. அகங்காரம் பேதம் கொண்டவர்கள் ஆண்டவனை தன்னுள் உணர முடியாது. உங்களை உணர உங்கள் அகங்காரத்தை விட்டுவிட்டு ஓங்காரத்தை உணர்வதற்கு சித்தர்களை வணங்குங்கள். உடலில் உள்ள அனைத்து தத்துவங்களை கோவிலாக்கி இந்த மனித தேகத்தினை ஒளிதேகமாக மாற்றுவதற்கு உண்டான வழிமுறைகளை கூறி மரணமில்லா பெருவாழ்விற்கும் அதற்குண்டான வழிகளை நமக்கு வழிகாட்டியவர்கள்தான் சித்தர்கள். அகத்தில் எவனொருவன் தன்னை உணர்கின்றானோ அவனுடைய அகத்தில் ஆண்டவன் ஆட்சி புரிவார் என்பதே சித்தாந்தம். சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் உங்களுள் நீங்கள் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும். சத்திய வாழ்வை வாழ்வதற்கு எத்தனையோ துன்பங்கள் உங்களை இடைவிடாது சோதிக்கும். அத்தனையும் நீங்கள் அனுபவித்தீர்கள் என்பதை விட அத்தனை பெரிய துன்பத்திலும் எவரையும் துன்பப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் பயணப்படுங்கள். உங்களின் தன்னம்பிக்கை ஒரு நாள் சித்த வெற்றியை பெற்றுத்தரும். பக்குவப்பட்ட மனம் எந்த சூழலிலும் புறத்தில் எவரையும் எதையும் குறைகள் சொல்லாது. ஆனால் பிறரை பக்குவப்படுத்த நினைக்கும் மனம் அறியாமையை விலக்குவதற்கு நிறை குறைகளை சொல்லியே தீரும். அகத்தை நோக்கி திரும்பியவர்கள் கடவுளை புறபூசையில் தேடி அலைவதில்லை. சித்தர்கள் அவர்களை தேடுகிறார்கள். அதலின் உங்களை உங்களுள் தேடுங்கள் என்கிறார்கள் சித்தர்கள். இதைத்தான் பட்டினத்தார் தம் பாடலில் தெளிவுற உரைக்கின்றார். தத்துவத்தின் மேலிருக்கும் சர்க்குருவை போற்றாமல் அகத்தினுடைய ஆணவத்தால் அறிவிழந்தேன் பூரணமே என்கிறார் பட்டினத்தார். சித்தர்கள் பாதை என்பது தனிப்பாதை. அது ஒரு மெய்ப்பாதை. மெய்ப்பொருளை கண்டறிந்து மெய்யான வாழ்வை வாழும் நல்ல பாதை. இப்பாதையில் உங்களை பின்னால் உதாசீனப்படுத்தி பேசுபவர்கள், உங்களின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள், உங்களை அடக்கியாள நினைப்பவர்கள் என்று பலர் இருப்பதுண்டு. சுய முன்னேற்றத்தில் சுயத்தில் வளர்ச்சி பெற முடியாதவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அதுபோன்றவர்களை விட்டு முழுமையாக விலகுங்கள். உங்களின் தாழ்வுக்கு காரணமாக இருப்போரை உணர்ந்து தள்ளியே நில்லுங்கள். பெருமைக்கு எருமை மேய்ப்பவரிடம் உங்களின் உண்மைத்தன்மை இன்னதென்று புரிய வைக்க வேண்டியதில்லை. இது போன்றோர்களிடம் நல்ல பெயரெடுக்க நீங்கள் முயல வேண்டியதில்லை. உங்களை உண்மையாக ஏற்று போற்றும் இடங்களில் பணிவோடு அன்போடு மகிழ்ந்திருங்கள். சித்தர்கள் சித்தாந்த பாதைக்குரியவர்களை அவர்களே தேர்ந்தெடுத்து வழிநடத்துகிறார்கள் என்பதே சத்தியமான சத்தியம். கள்ளம் கபடமற்ற கருணை உள்ளம் போதும். நீங்கள் எதையும் இங்கு தேட வேண்டியதில்லை. இந்த பேரண்டமே உங்களுள் புலப்பட்டுவிடும். நிறைகுடம் என்றுமே ததும்பாது.
ததும்புகின்ற குறைகுடம் நிறைகுடம் ஆகும் வரை ஆடிக்கொண்டுதான் இருக்கும். அது சூழ்ச்சி புத்தியை அறிவென்று சொல்லி அலையும். அதுவாக நிறுத்தும் வரை குறைகுடமாகவே இருந்து சிலவற்றை பயன்படுத்திவிட்டு தூக்கியும் எறிந்துவிடும். எதனின் மூலத்தையும் உணராமல் தன்னுள் அழுக்கான குப்பையையே சேர்த்து வைத்திருக்கும். இதனால்தான் இன்று நாடெங்கிலும் குப்பைகள் கோபுரத்தில் ஏறி நிற்கின்றன. நல்லவர்களை காண்பதே அரிதாகிவிட்டது. இந்த குப்பைகளை மறுசுழற்சி செய்து நாட்டில் நிறையுடைய குடங்களை உருவாக்க சித்தர்களின் மரபுகளே சிறந்த வழியாகும். அதற்கான காலமும் இப்போது கனிந்து வந்துவிட்டது. நீங்கள் இங்கு எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள். ஏனெனில் அவை உங்களை அண்டிய வினைகளாகும். மீண்டும் அவ்வினைகள் தொடராமல் இருக்க இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். நீங்கள் அவற்றை அறிந்து தெளிந்த பின்பு தொலைக்க வேண்டியதை தொலைத்தே தீருங்கள். அப்படித்தான் இங்குள்ள துன்பங்களை நீங்கள் தொலைக்காதவரை அது சுமையாகவே இருந்து உங்களை துரத்தி கொண்டிருக்கின்றது. நீங்கள் அந்த துன்பங்களை உணர்ந்து அறிந்துவிட்டால் அதனை ஞானத்தால் துரத்தி விடுவீர்கள். எதற்கும் அஞ்சாமல் துணிவோடு நிற்க வழிகாட்டுவதுதான் சித்தாந்த பாதை. பரம்பரை சொத்து வேண்டியதில்லை. நீங்கள் வீழ்ந்தால் உதவுவதற்கு எந்த சொந்தங்களும் வேண்டியதில்லை. இங்கு எல்லோரும் சார்ந்தே வாழக்கூடியவர்கள், தற்சார்பு இல்லாதவர்கள். நீங்கள் பற்றற்ற சித்தர்களின் பாதம் பணிந்து எவர்காலிலும் விழாமல் தனியாய் நின்று உண்மை உழைப்பை செலுத்தினால் போதும். வெற்றி தோல்வி என்று கருதாமல் கடமையை செய்தால் போதும். எதிர்பார்ப்பு இல்லாமல் அறத்தொண்டுகள் செய்து வாழ்ந்தால் போதும். உங்களை முன்னேற்றுவதற்கு சித்தர்களே நாடி வருவார்கள். அப்போது நீங்களே உங்களை தட்டி கொடுத்துக் கொள்வீர்கள். நீங்கள் ஆன்ம சாதனை அடைந்து விட்டதாக கருதுவீர்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் 15 சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் 1000 சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கின்ற 27 நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.